ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். Welcome to all in one Nandini channel. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, இன்னைக்கு மார்கழி அமாவாசை அனுமன் ஜெயந்தி. உங்கள் வீட்டோட நிலைவாசலில் இந்த இரண்டு பொருட்களை மட்டுமே வைக்கிறது மூலியமாக 7 ஜென்ம பாவங்கள் விலகி உங்கள் வீட்டுக்குள்ளே பணம் அப்படிங்கிறது பொருளும். அது என்ன பொருள்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நிலைவாசலில் அன்னைக்கு என்னென்ன வைக்கலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். வருஷத்தில் எல்லா நாட்களும் நாம் ராம ஜெயத்தை வந்து நமக்கு அனுமனோட அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு பெரிய நம்பிக்கை. ராமநாமம் எங்கெல்லாம் உச்சரிக்கப்படுகிறதோ அந்த இடத்துல அனுமர் வந்து உட்கார்ந்துடுவாராம். அனுமர் வந்து ஒரு ராம பக்தர். அப்படி இருக்கும்போது நாமும் ராம பக்தராக இருந்தோம்னா நம்மளையும் அனுமருக்கு பிடிக்கும். அனுமரை வணங்குறதுனால நல்ல விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பயம், பதட்டம், பலவீனம் இதெல்லாம் நீங்கி தைரியம் உண்டாகும். எந்த காரியத்தை தொடங்கினாலும் இதில் வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நம்பிக்கை பிறக்கும். காரிய சித்தி உண்டாக தொடர்ந்து நாம் அனுமனை ஒரு ஒரு சனிக்கிழமையிலும் அதே மாதிரி அமாவாசை தினங்கள்லையும் வழிபாடு செய்யணும். அதுலேயும் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினம் அன்றைய தினம் மூலம் நட்சத்திரத்தோடு சேர்ந்து வரக்கூடிய நாளில் தான் அனுமன் அவதரிச்சிருக்கிறாரு. அனுமன் ஜெயந்தியாக ஒரு ஒரு வருடமும் கொண்டாடி வந்துக்கிட்டு இருக்கோம். ஜெயந்தி அன்னைக்கு உங்கள் வீடு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோயிலுக்கு உங்களால் என்னென்ன விஷயங்கள் செய்ய முடியுமோ அதை உங்கள் கையால் நீங்கள் செய்யலாம். உதாரணத்துக்கு வீட்டில் வந்து சனி பகவானால் ஏற்படக்கூடிய தோஷம் அதிகமாக இருக்குது, கிரக தோஷங்கள் பாதிப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒற்றைப்படைகளில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஆஞ்சநேயருக்கு வடைமாலை சாத்திட்டு ஆஞ்சநேயர் வடைமாலை அப்படிங்கிறதே தனியாக செய்வாங்க. கோவிலில் இருக்கக்கூடிய நிர்வாகி கிட்ட கேட்டிங்கன்னா அந்த மாதிரி 11 எண்ணிக்கையிலையோ 51 எண்ணிக்கையிலையோ ஏற்ற மாதிரி வடைமாலை தயார் செஞ்சு அதை அனுமனுக்கு சாத்துவாங்க. அது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஒருவேளை இந்த அனுமன் ஜெயந்திக்கு இந்த மார்கழி மாதம் உங்களால் வந்து செய்ய முடியல அப்படின்னா, லேட்டாக தான் இந்த பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா வரக்கூடிய ஏதாவது ஒரு அமாவாசை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது, கடன் தொல்லை தீரவே மாட்டேங்குது, வாங்கிட கடனுக்கு வட்டி கட்டியே வாழ்க்கையே போகுது அப்படின்னு நினைக்கிறவங்க ஏதாவது ஒரு அமாவாசை ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு சாத்துறது ரொம்ப ரொம்ப விசேஷம். வெண்ணெய் காப்பு சாத்த முடியலைனாலும் பரவாயில்லை, ஏதாவது ஒரு அமாவாசை அன்று ஆஞ்சநேயருக்கு போயிட்டு ஒரு 100 கிராம் அல்லது 50 கிராம் உங்கள் கையால் முடிஞ்ச அளவுக்கு வெண்ணெய் வாங்கிட்டு போங்க. நீங்கள் பிரசாதமாக சமர்ப்பிக்கிறதும் அதே மாதிரி நீங்கள் நினச்ச காரியத்தை தொடங்கினாலும் அதில் வந்து வெற்றி கிடைக்கும். காரிய சித்தி உண்டாகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஆஞ்சநேயருக்கு 51 எண்ணிக்கையில் 101 எண்ணிக்கையில் உங்கள் கையால் வெற்றிலை மாலை தயார் செய்து அதை அனுமனுக்கு சமர்ப்பிக்கலாம். வெற்றிலை மாலை சாத்துறதுக்கு வாழ்க்கையில் வெற்றி மட்டும்தான் கிடைக்குமாம். அதே மாதிரி பிள்ளைகளோட படிப்பு மேம்படணும், கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாமல் ரொம்ப சந்தோஷமாக வந்து அவங்க வந்து வாழணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஒற்றுமை இல்லாத இருக்கிறவங்களும் இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக செய்யலாம். மார்கழி அமாவாசை தினத்தில் நீங்கள் இந்த விஷயங்களை பரிகாரங்களை செய்யலாம். முடியாதவங்க அடுத்தடுத்த மாதம் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் ஆஞ்சநேயருக்கு உங்களுக்கு என்ன பரிகாரம் தேவைப்படுதோ அதை பயன்படுத்திக்கோங்க. இது போல் இந்த ஜெயந்தி அன்னைக்கு மாலை நேரத்தில் இப்போ நாம் சொல்லக்கூடிய இந்த இரண்டு பொருட்களை உங்கள் வீட்டோட நிலைவாசல் பகுதியில் வலது பக்கம் ஒன்று இடது பக்கம் ஒன்றும் நீங்கள் வைக்க போகிறீங்க. அது வேறு ஒன்றும் இல்லைங்க. இந்த இரண்டு பொருட்களும் நாளைய, அதாவது இன்றைய தினம் அமாவாசை சோமவாரம் சிவபெருமானுக்கு ரொம்ப உகந்த நாள் அப்படிங்கிறதுனால எந்த பகவானுக்கு உரிய நாளோ சந்திர பகவானுக்கு உரிய தானியம் எது? பச்சரிசி. அடுத்தது இனிப்பு. ஆஞ்சநேயருக்கு உகந்த நெய்வேத்தியங்களில் இனிப்பு வந்து ஆஞ்சநேயருக்கு ரொம்ப பிடிக்குமாம். ஆஞ்சநேயர் அப்படிங்கிறவர் ஒரு இனிப்பு பிரியர். அதனால் இந்த இடத்துல ஒரே ஒரு துண்டு கட்டி வெல்லம் எடுத்துக்கிறோம். நீங்கள் வெல்லம் நாட்டு சர்க்கரை எடுத்துக்கிட்டாலும் சரிங்க, ஒயிட் சுகர் மட்டும் பயன்படுத்தக்கூடாது. கட்டி வெல்லம் அப்படின்னா நாட்டு சர்க்கரை 2 இந்த மாதிரி வந்து பயன்படுத்தலாம். மாலை 6 மணிக்கு மேலே சின்னதாக ஒரு கிண்ணத்தில் அகல் விளக்கையோ, இப்போ நீங்கள் நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்கள். 2 அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் ஒரு அகல் விளக்கில் பச்சரிசியும் ஒரு அகல் விளக்கில் வந்து வெள்ளை துண்டும் அல்லது நாட்டு சர்க்கரையும் வந்து மாலை ஒரு 6-7 மணிக்கு மேலே இதை வந்து பச்சரிசியும் கெட்டி வெல்லத்தையும் வந்து வச்சுட்டு வேண்டிக்கோங்க. கூடவே இன்றைய தினம் வந்து அமாவாசை தினம், பித்ருக்களுக்கு நாம் வழிபாடு நடத்தக்கூடியது. அதனால கண்டிப்பாக வந்துட்டு இதை செய்யுங்க. நீங்கள் வந்து இந்த யமகண்டம் இந்த நேரத்தை தவிர்த்து இதை வந்து செய்யலாம். நீங்கள் பகல் நேரத்துலேயும் சரி அனுமனை வழிபடுறது, அதுபோல் இந்த பரிகாரத்தை செய்கிறதுக்கு மாலை 6 மணிக்கு மேலே செய்கிறது விசேஷம். கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். வீட்டை விளக்கேற்றி விட்டு பச்சரிசியும் கட்டி வெல்லம் அப்படின்னு நாட்டு சர்க்கரை சுவாமி படத்துக்கு முன்னாடி வச்சுட்டு உங்கள் மனசுக்குள்ளே என்னென்ன வேண்டுதல் இருக்கோ அதையெல்லாம் வேண்டிக்கோங்க. குறிப்பாக பித்ருக்களை மனசார வேண்டிக்கிட்டு இந்த 2 பொருட்களையும் ஒரு அரை மணி நேரத்துக்கு இருந்து 1 மணி நேரம் வரைக்கும் எல்லாம் அப்படியே வச்சுருங்க. அதுக்கப்புறமா இந்த கட்டி வெல்லத்தையும் அப்புறம் அரிசி இது ரெண்டையுமே எடுத்து போயிட்டு உங்கள் வீட்டோட நிலைவாசல் பகுதி இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல வெளிப்பக்கமாக, அதாவது வீட்டோட வெளிப்பக்கம் நீங்கள் உள்ள வரீங்க அப்படின்னா நிலைவாசலுக்கு வெளிப்பக்கம் பொருட்களை வச்சிடணும். வலது பக்கம் ஒன்று, இடது பக்கம் 2 பொருட்களையும் ஒன்றா கலந்து நீங்கள் வந்து வைக்கலாம். பச்சரிசியும் கட்டி வெல்லமும் ரெண்டையும் ஒன்றா கலந்து நீங்கள் வந்து இப்போ அந்த பகுதியில் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து பொதுவாகவே இந்த அமாவாசை தினம் அப்படிங்கிறது தானம் செய்கிறது ஒரு நாள் வந்து அதுலேயும் மார்கழி அமாவாசை அனுமன் ஜெயந்தி ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்று. திங்கட்கிழமை நீங்கள் இந்த பச்சரிசி பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா உரிய ஒரு தானியம், அதையும் அது கூட இனிப்புக்காக இந்த வெல்லத்தையும் பயன்படுத்திங்க அப்படின்னா இந்த ரெண்டு பொருளையும் கலந்து நீங்கள் நிலைவாசலில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எக்கச்சக்கமான ஈ எறும்புகள் அதை வந்து சாப்பிடும். இரவு முழுக்க குறைந்தது ஒரு 500லிருந்து 1000 எறும்புகள், அவ்வளவு ஏன் ஒரு 5000 எறும்புகள் கூட சாப்பிட்டாலும் சரி, 50 எறும்புகள் கூட சாப்பிட்டாலும் சரிங்க, பசியாறிடும். உங்கள் குடும்பத்துக்கே நீங்கள் பெற முடியும். அதுலேயும் மார்கழி மாதத்தில் நீங்கள் கொடுத்து வச்சுருக்கணும். மார்கழி அமாவாசை அப்படிங்கிறது மற்ற மாதங்களில் வரக்கூடிய அமாவாசையை விட இந்த அமாவாசைக்கு சக்தி ரொம்ப அதிகமாக இருக்குமாம். அதுலேயும் பித்திருக்கள் உங்களோட ஒரே ஒரு நடவடிக்கைகளை பார்த்துட்டு இருப்பாங்க. நீங்கள் அவங்களுக்காக நினச்சி பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் அந்த 50-100 எறும்புகள் சாப்பிடுதுன்னா அந்த 50-100 எறும்புகளில் ஏதாவது ஒரு 10 எறும்புகளாவது உங்களோட முன்னோர்கள் வந்து அந்த எறும்புகள் மூலமாக சாப்பிட்டு உங்களுக்கு பலவிதமான நன்மைகளை கொடுத்துட்டு போயிருப்பாங்க. எறும்புகள் வழியாக வந்து சாப்பிட்றாங்களே, ஒரு 50 எறும்புகள் அதை சாப்பிட்டு இருந்தாலே அந்த 50 எறும்புகளுக்கும் அன்னதானம் செய்த ஒரு பலன்தான் உங்களுக்கு வந்து சேரும். மறுநாள் செவ்வாய்க்கிழமை தூங்கி எழுந்ததுக்கு அப்புறமா வந்து சாப்பிட்டது போக மீதி இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையுமே நீங்கள் அதுக்கப்புறம் வச்சிடணும் இல்லைங்களா? அவசியம் திங்கட்கிழமை அமாவாசை இரவு வாசலில் இந்த இரண்டு பொருட்களையும் வச்சுட்டு நீங்கள் தூங்குறதுக்கு உங்கள் குடும்பத்துக்கும் பலவிதமான புண்ணியங்களை கொண்டு வந்து சேர்க்க போகுது. 7 ஜென்ம பாவங்கள் விலகி இனிமேல் உங்கள் வீட்டுக்குள்ளே நல்லது மட்டுமே நடக்கும். 7 ஜென்ம பாவங்கள் விலகுச்சுன்னா நினச்சி பாருங்கள், குடும்பத்தில் இது வரைக்கும் இருந்துட்டு இருந்த எல்லா கஷ்டங்களும் போகும். காலம் பிறக்கும், பணவரவு தடை, சுபகாரியங்கள் தடை, இது எல்லாமே வந்து போகும். இது மாதிரி விஷயங்கள் எல்லாமே விலகி இனிமே நல்லது நடக்கும். நீங்கள் செலவு பண்ணக்கூடிய நேரமும் பொருட்களும் வந்து பார்த்தீங்க அப்படிங்கிறது ஏற்கனவே உங்கள் வீட்டில் இருக்கக்கூடியது தான். வெல்லமும் நீங்கள் தினமும் பயன்படுத்தக்கூடிய பொருள் தான். இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி வச்சுட்டு நீங்கள் காலையில் எந்திரிச்சு கூட இருக்கிறத வந்து அதை அப்படியே கொண்டுட்டு போய் மரங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதை சுற்றியுமே வந்து மீதி இருக்கிறத வந்து போட்டுடலாங்க. நீங்கள் அதை வந்து ஒரு மிக்சியில் கூட அடித்து கூட போட்டுடலாம். அதே மாதிரி இன்றைய நாட்களில் வந்து எங்களால் வெளியில் வந்து அந்த மாதிரி வைக்க முடியலங்க அப்படின்னா, ரொம்ப நேரம் வைக்க முடியாது அப்படின்னா கொஞ்சம் நேரம் அதை வந்து எடுத்து கொஞ்சம் நீங்கள் ஒரு மிக்சியில் வந்து சின்ன மிக்சியில் போட்டு அதை ரெண்டையும் வெல்லத்தையும் அந்த பச்சரிசியும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி அதை வந்து என்ன பண்ணலாம், அந்த மாதிரி இருக்கும்போது அதில் வந்து நீங்கள் நிலவாசலுக்கு வெளியில் போடலாம். ஒரு சிலர் என்ன நினைப்பாங்கன்னா, எங்களுது வந்து ஸ்டோர் வீடுங்க, எங்களுது வந்து அப்பார்ட்மெண்ட்டு, இந்த மாதிரிலாம் வெளியில் வச்சா வந்து கேள்வி கேட்பாங்க ஹவுஸ் ஓனரு, இல்லை அக்கம் பக்கத்தில் வந்து ஏதாச்சும் வந்து கேள்வி கேட்பாங்க அப்படின்னு ஒரு சிலர் சங்கடப்படுவீங்க. அப்படி வந்து இருக்கிறவங்க வந்து இப்போ நான் சொல்கிற இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து உள்ள பூஜை ரூமில் வந்து ஒரு இதில் வெல்லமும் ஒரு இதில் பச்சரிசியும் வச்சு உங்களுடைய முன்னோர்களையும் தெய்வத்தையும் மனதார வேண்டிக்கிட்டு அதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிருங்க. அரைச்சிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், நிலைவாசல் வெளியில் வந்து நிலைவாசலில் வந்து, ஏன்னா அரைச்சிட்டிங்க அப்படின்னா அது நைஸ் ஆயிரும். வெளியில் நிலைவாசலில் ஒட்டி நீங்கள் அப்படியே கோலம் போடுற மாதிரி வந்து போட்டுவிடுங்க. ஏன்னா அது வந்து ஒயிட் கலரில் இருக்கிறதுனால மேக்ஸிமம் தெரியாது. அதே மாதிரி அந்த நிலைவாசலை ஒட்டி கார்னரில் அந்த மாதிரி வந்து நீங்கள் இதை வந்து தூவி விட்டுருங்க. தூவி விட்டு இல்லை நீங்கள் கோலம் போடுவீங்க, கோலம் போட்டிருக்கீங்க அப்படிங்கும்போது அது மேலே நீங்கள் அப்படியே வந்து இதை தூவி விட்டுறலாம். அப்போ அங்கே எறும்புகளோ வந்தால் கூட யாருமே வந்து அதை கேட்க முடியாது. ஏன்னா எறும்புகள் வர்றது அப்படிங்கிறது சகஜம். அதனால உங்களுடைய பரிகாரத்தை இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். அதனால் தவறு எதுவும் கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கிங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம்.